முதலாவதும் இரண்டாவதும். இங்கு முதலாவது இரண்டாவது என்று குறிப்பிட்டு பேசுவது முதலாவது உடன்படிக்கையை பற்றியும் இரண்டாவது உடன்படிக்கையை பற்றியும். முதலாவது உடன்படிக்கை என்ன? இஸ்ராயேல் மக்களோடு கடவுள் ஏற்படுத்திய உடன்படிக்கை. அதாவது, நீங்கள் என் மக்கள், இன்று நான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நான் உங்கள் தெய்வமாக இருப்பேன் என்று கடவுள் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டார். அதுவே இரண்டாவது உடன்படிக்கை என்று வரும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு ஏற்படுத்தி கொண்ட ஒரு உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை? இறுதி ஒரு இரவு உணவின் பொழுது திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து அனைவருக்கும் பருக கொடுத்து அவர் கூறியதாவது என்ன? அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக சிந்தப்படும் என் இரத்தத்தின் கிண்ணம். இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தத்தின் கிண்ணம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? முதலாவது உடன்படிக்கையை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய அந்த இரண்டாவது உடன்படிக்கை கடவுளின் சொந்த இரத்தத்தினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை. ஆகவே இந்த உடன்படிக்கை தான் தலை சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது உடன்படிக்கை கடவுள் ஏற்படுத்திய பொழுது அந்த மக்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள். ஆகவே அந்த உடன்படிக்கை, முதல் உடன்படிக்கை முற்று பெற்றுவிட்டது, அழிந்தும் போய்விட்டது. ஆனால் இந்த உடன்படிக்கையை பொறுத்தவரை, இயேசு கிறிஸ்து இரத்தத்தை சிந்தி ஏற்படுத்திய உடன்படிக்கையை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கின்றார், இது நிலையான உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை. அப்படி என்றால் இந்த உடன்படிக்கை என்றுமே அழியப் போவதும் இல்லை, மாறப்போவதும் இல்லை. இது உறுதியாக மனிதர்களோடு ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை என்று சொல்கின்றார். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் திருப்பலியில் நாம் பங்கெடுப்போம். பங்கெடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் வாங்கி உண்போம். அது நித்தியத்திற்குமாக நமக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அதை வாங்கி உண்ணும் பொழுது நாமும் நித்திய வாழ்வை பெறுவோம் என்பதை விசுவசித்து ஏற்றுக்கொள்வோம்.